ஓகே மேம், வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் என்ன செய்யணும்?
கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை ரொம்ப கொஞ்சம் ஆசை அதிகமாக இருக்கும். ஏன்னா மகாலட்சுமியோடைய அருள் கடாட்சம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை உண்டு. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய தன்மைங்கிறதுனாலேயே சுகபோகத்தை எல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் மேலே ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் வாலிப வயசுல உள்ளவங்கெல்லாம் எதிர்பாலினத்தவர்களையில அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கணும், அவங்களுடைய நட்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கும். அப்போ இதுல இருந்து அவங்க அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்சய லக்னத்திற்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா வயதுக்கு தகுந்த பலன்களை இங்க நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம வயதுக்கு என்ன தேவையா இருக்கும், அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பரிகாரங்களும் நம்ம செய்யணும். இப்போ இந்த சுக்கிரனுடைய கடாட்சம்ங்கிறது வாலிப வயசுல உள்ளது ஆண்களால பிரச்சனைகளோ பெண்களால பிரச்சனைகளோ வராமல் தடுத்துக்கணும், அது ஒரு வகை. இல்லை எனக்கு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
அதுக்கும் சுக்கிரன் தான் தேவைப்படும். அப்ப அவங்களுக்கு அந்த தேவைகள் இருக்குன்னா அதுக்கான ஒரு பரிகாரம்னு இப்படி பிரிச்சு நம்ம பலன்களை எடுத்துக்க முடியும். இப்போ இந்த சுக்கிரன் இயல்பா இந்த சுக்கிர கடாட்சம் எனக்கு எல்லாமே நல்ல விதமாக அமையணும், நண்பர்கள் கூட எனக்கு நல்ல விதமா அமைஞ்சிட்டாங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுக்கிரனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான்.
ம்.
நான் ஒரு வேலையை செய்கிறேன்னா எனக்கு அடங்கி போறவராக இருந்தால் அங்கே பிரச்சனைகள் வராது. இப்போ நான் ஒரு வீடு கட்டணும்னா எனக்கு லேபர் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா வீடு நான் நினைச்ச மாதிரி சீக்கிரமா முடிவாயிடும். அப்போ அந்த சனி பகவானுடைய ஓரையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சனி பகவான் ஓரையில நம்ம பெருமாளை தான் இங்க சுக்கிரன்னாவே அங்க தாயார் மகாலட்சுமின்னா அங்க சீனிவாச பெருமாளை எடுத்துக்கணும். சீனிவாச பெருமாள்ங்கிற திருநாமத்தோட இருக்கக்கூடிய இறைவனை பூஜிக்கிறாங்க, நீல மலர்களால அர்ச்சனை செய்து பூஜிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன்கள் ரொம்பவே இருக்கும்.